Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
போரை போன்றது காதல். தொடங்குவது எளிது, நிறுத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டம், மிக மிக கடினம் அப்படிங்கிறாரு பிரபலமான அமெரிக்க பத்திரிகையாளரான HL மென்கன் அப்படிங்கிறவரு. உண்மைதாங்க. ஒருத்தருக்கு காதல் வந்துருச்சுன்னா அது டோட்டலா மாத்தி அமைச்சிருங்க, புரட்டி போட்டுடும். ஒரு பக்கம் திடீர்னு அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறப்போம், இன்னொரு பக்கம் ஒரு புயலே வந்து சாய்ச்சது போல எல்லாமே மாறி போகும். அது ஒரு புரியாத ஒரு புதிர்னு சொல்லலாம், இல்ல புரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அது என்னன்னே நம்ம ஒரு வடிவத்துக்குள்ளார கொண்டு வந்துட முடியாது. காதல் ரொம்பவே அற்புதமான ஒரு சக்திங்க. காதலர் தின வாரம் கூட இது. அப்படிப்பட்ட ஒரு காதல் முசோலினியுடைய வாழ்க்கையில வந்தா அவர் உண்மையாலுமே மாறினாரா, இல்ல அப்படியே தான் இருந்தாரா? என்ன நடந்தது அவருடைய வாழ்க்கையில? ஒரு காதல் தானா, இல்ல ஓராயிரம் காதலா? என்னங்க நடந்தது முசோலினியுடைய வாழ்க்கையில? அதுதாங்க இன்றைய அத்தியாயத்துல நம்ம விரிவாகவே பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆண்டவன் கட்டளை படம் பார்த்திருக்கீங்களா? இப்ப லேட்டஸ்டா வந்தது விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சது அந்த படம் இல்லைங்க, பழைய படம். நடிகர் திலகம், நம்முடைய மாபெரும் ஆளுமை சிவாஜி கணேசன் ஐயா அவர் நடிச்ச படங்க. வேற லெவல் படங்க. அதாவது ஓப்பனிங் சீனே எப்படி இருக்கும்னா, அப்படியே அவர் நடந்து போவாரு. அவர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், அப்படியே நடந்து போவாரு. அவரை பார்த்துட்டு அவருக்கு ஒரு விஷ் போட்டுட்டு, ஏப்பா டைமை மாத்தி வைப்பா, 9:15 இருக்கு, உண்மையா இப்ப மணி என்னன்னா 9:30 மணி. ஏன்னா ப்ரொஃபஸர் அந்த டைம்க்கு தான் கடந்து போவாரு, அவரு கரெக்டா தன்னுடைய நேரத்தை வடிவமைச்சுப்பாரு, நேரம் தவறாமை அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும் அப்படின்னு அந்த வால் கிளாக்ல இருக்கக்கூடிய மணியை மாத்துவாங்க. அந்த அளவுக்கு அவரு ஹானஸ்டா இருப்பாராமா, அந்த அளவுக்கு நேரம் தவறாமை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு இருப்பாரு. அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையே காதல் வந்தவன டோட்டலா மாறிடும். நீங்களே பார்த்திருந்திருப்பீங்க அந்த பிரபலமான பாடல், ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. அந்த பாட்டு மறக்க முடியாத பாட்டு. எப்படி காதல் வந்தவன ஒரு மனுஷன் டோட்டலா மாறிடுறான் அப்படிங்கிறத சூப்பரா 6 கட்டங்களாக அந்த பாடல்லையே அவர் நடிச்சிருந்திருப்பாரு. அது அந்த வேர்க்கடலையை அப்படியே இப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபோன் ஊதிட்டு போவாரு பாருங்க, வேற லெவலுங்க. நடிகர் திலகம் தாங்க. காதல் அந்த அளவுக்கு ஒரு மனிதருடைய வாழ்க்கைய மாத்தி அமைச்சிருக்கு. பிற்பாடு அந்த படம் பார்த்தோம்னா புரியும், சூப்பரா இருக்கும், ஒரு நல்ல லவ் ஸ்டோரி. அதே போலதாங்க நேரம் தவறாமை அப்படின்னு சொன்னா முசோலினி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சரியான நிமிடம், ஏன் நொடிகள் கூட மாற மாட்டார். இந்த நொடிக்கு வரணும் அப்படின்னா அலுவலகத்துக்கு வந்துருவாரு. அதே விஷயத்த எல்லோரிடமும் எதிர்பார்ப்பாரு. சில நிமிடங்கள் நேரம் கடந்தா கூட கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டாரு. அது மாதிரியே பலரை வேலையை விட்டு நீக்கியும் இருக்காரு முசோலினி. அந்த அளவுக்கு கராரானவருங்க முசோலினி. சரிங்க, அந்த படத்துல வந்த மாதிரியே நடிகர் திலகம் போலவே காதல் டோட்டலா அவரை மாத்திடுச்சா அப்படின்னா மாத்திடுச்சு அப்படின்னும் சொல்லலாம், மாத்தல அப்படின்னும் சொல்லலாம். இப்ப அந்த படத்தை அப்படியே நம்ம விட்டுருவோம், முசோலினியுடைய வாழ்க்கைக்கு வருவோம். இவரோட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா, பொழுது சாஞ்சா பெண், பெண்கள், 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 இப்படியாகத்தான் எந்நேரமும் பெண்களோடவே தன்னுடைய நாட்களை அமைச்சுக்கிட்டாரு முசோலினி. ஆட்சி பொறுப்புக்கு வந்த போதும் சரி, ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னாடியும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்திலும் எந்நேரம் பார்த்தாலும் பெண்களோடவே உலா வந்தபடியே இருந்தாரு முசோலினி. பெண் பித்து பிடித்தவர் அப்படின்னா யாருங்க கேட்டா முசோலினிங்க அப்படின்னு சுருக்கமா சொல்லிடலாம். அந்த காலத்துல வெளிப்படையா யாரும் சொல்லியிருந்திருக்க முடியாது. முசோலினி விட்டு வைப்பாரா என்ன? தன்னை பத்தி தவறா ஒருத்தங்க நினைக்கிறாங்க, தனக்கு எதிரா தவறான்னு கூட சொல்லக்கூடாது, சரியாதான் நினைச்சிருப்பாங்க அவரை பத்தி. அந்த அளவுக்கு தப்பு பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பத்தி அவருக்கு எதிரா யாரா நினைச்சா கூட அவங்கள கொன்னு புதைச்சி அந்த இடத்துல ஒரு புழு கூட வராதபடி பார்த்துப்பாரு. அவ்வளோ கொடூரமானவராக முசோலினி இருந்தாரு. சோ அவர் மறைவுக்கு பிறகு இப்படி சொல்லுவாங்க, பெண் பித்தர் அப்படின்னு சொன்னாலே அது முசோலினி தாங்க. தன்னுடைய 17 வயதுல பாலியல் விடுதிக்கு போனவராக இருந்தாரு இளம் காலத்திலேயே. அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக ரெக்கேலே அப்படின்னு ஒரு மனைவி அவங்களுக்கு இருந்தாங்க. 5 குழந்தைகள் இருந்தாங்க. அப்புறம் அவருடைய வரலாறை பார்த்தோம்னா 14 காதலிகள் இருந்தாங்க அப்படின்லாம் எழுதப்பட்டிருக்கு. அவ்வளோ இருந்தும் வழக்கமா சொல்ற அந்த டைலாக் தாங்க, புதுப்பேட்டை படத்துலதான் வரும்னு நினைக்கிறேன், பத்தல, கொஞ்சம் கூட பத்தல அப்படிங்கிற ரீதியில தான் அவருடைய வாழ்க்கை இருந்தது. பெண்கள், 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 இதுதான் முசோலினி. பாலியல் இச்சையை தீர்த்துக்காம அவரால் கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு பாலியல் வெறி பிடித்தவராக இருந்தாரு முசோலினி அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. எப்படின்னாங்க, இளமையாக இருந்த காலகட்டத்துல அறிவுஜீவி பெண்கள், ஆசிரியைகள் அவங்க மீது அதீத நாட்டம் கொண்டவரா இருந்தாரு. அவங்களோடு பாலியல் வேட்கை வந்து தீர்த்து கொண்டிருந்தாரு. தேடி போய் அங்க பின்னாடியே சுத்திட்டு இருந்தவர் அதிபராக பவர்ஃபுல்லான ஒரு மனிதராக மாறின உடனே அவருடைய ஆட்டம் இன்னும் அதிகரிச்சிருச்சு. வகைத்தொகை இல்லாம எல்லா பெண்கள் கண்ணில் பட்டவங்க எல்லாமே தனக்கு பிடிச்சிருச்சுன்னா போதும், அவரோடு தங்களை அவங்க வந்து பகிர்ந்துக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அவர் விரும்பின பெண்கள் அவர் கூட அவர் எதிர்பார்த்ததை செய்யலை அப்படின்னா மிக மோசமான விளைவுகளையும் கொடூரங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராகவும் முசோலினி இருந்தாரு. அதாவதுங்க, அதிபரான பிறகு பெரிய பங்களா, மாளிகை, சொகுசு வீடுகள், பண்ணை வீடுகள், அது மட்டும் இல்லாம தன்னுடைய கேரேஜ் முழுக்க அப்படியே வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சொகுசு கார்கள், இப்படி ராஜ வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு வாழ்க்கையை தான் முசோலினி வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. தினந்தோறுங்க அவருடைய இந்த இடங்களுக்கு எண்ணற்ற பெண்களும் படையெடுத்து வந்தாங்க. இதுல முக்கியமா முசோலினியுடைய அந்தரங்க பணியாளரான குவிண்டோ நவார்ரா, அதான் அவருடைய பேரு.
அவர் எழுதின புத்தகத்துல குறிப்பிடுறாரு, பெரும்பாலும் தினமுமே முசோலினியுடைய அலுவலகத்துக்கு பெண்கள் வருவதும் அவர்களுடன் அவர் உறவு கொள்வதும் நடந்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம யூனிஃபார்ம், ஷூக்களை கலற்ற வேண்டும் அப்படிங்கலாம் கிடையாது. யூனிஃபார்மு ஷூலாம் நீங்க கலட்டணும்னு கிடையாதுங்க. எது அவிழ்க்கப்பட வேண்டுமோ அது மட்டும் அவிழ்க்கப்படும். பாலுறவு கொள்வதற்குன்னு முசோலினிக்கு படுக்கை இப்படிலாம் தேவைப்படாது, அது கூட தோதுப்படாது. அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா எப்படி இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் அந்த அந்த பாலியல் வெறிய அவரு தீர்த்துக்குவாரு அப்படின்லாம் அந்த புத்தகத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதே தான் ஹோவர்ட் டைசன் அப்படிங்கிறவரும் குறிப்பிடுறாரு. அவருக்கு பாலியல் வெறி பிடிச்சிருச்சுன்னா பெரிய சோபா இல்ல பெரிய படுக்கை வசதி இப்படிலாம் கூட அவருக்கு தேவை கிடையாது. கட்டாந்தரையாக இருந்தா கூட போதும், தன்னுடைய வெறியை தீர்த்துக்குவாரு. அவ்வளோ மோசமானவராக நடந்துகிட்டாரு. அதை விட மோசம் என்ன அப்படின்னா, எல்லாம் முடிந்த பிறகு ஒரு கப்பு காஃபி கூட கொடுக்காம அந்த பெண்களை துரத்தி அடிப்பாரு. இதுவும் ஒரு வகையில வன்கொடுமை தாங்க அப்படின்னு குறிப்பிடுறாரு ஹோவர்ட் டைசன்ங்க. இப்படி பாலியல் வேட்கை, பாலியல் வெறி, பாலியல் சுரண்டல் இப்படியாகத்தான் அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படியே நகர்ந்தபடி இருந்தது. இதுக்குன்னு அதாவது அதிபரா இருக்கிறவங்களுக்கு நிறைய கோரிக்கை சார்ந்த மனுக்கள் வரும். எங்க ஏரியாவில் இந்த பிரச்சனை இருக்கு, தீர்த்து வைங்க, கரண்ட் இல்லை, வீடு இல்லை, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை அப்படின்னு நிறைய கடிதங்கள்லாம் வரும். ஆனா அதுக்கெல்லாம் இவர் பெருசா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாரு. அது என்ன கோரிக்கை மனுவா, தூக்கி போடு தூக்கி போடு, இது என்ன மானி தேனே அப்படின்னு வர்ணிச்ச காதல் கடிதங்களா, உடனே எடு, உடனே படி, யார் அந்த பொண்ணு, எந்த அட்ரஸ்ல இருந்து வந்திருக்கு, உடனே போய் அவங்கள பாரு, தூக்கிட்டு வா, ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு வா, வரலன்னா தூக்கிட்டு வா அப்படின்னு தன்னுடைய படைக்கு உத்தரவே போட்டிருக்காரு முசோலினி. இதுக்குன்னே தனி டீமே வச்சிருந்திருக்காரு. அந்த கடிதங்கள் வந்ததுன்னா அந்த முகவரியில இருக்கக்கூடிய பெண்களை ஃபர்ஸ்ட் போயிட்டு கண்காணிப்பாங்க, சரியானவர்களா, அதாவது உண்மையிலேயே பெண்களா என்ன அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த அதிபர் உங்களை பார்க்கணும் அப்படின்னு விரும்புறாரு அப்படிங்குவாங்க. அதுலயே புரிஞ்சுக்கணும். அந்த பெண்களுக்கும் அது விருப்பம் இருந்ததுன்னா ஓகே, அவங்க சிரித்த முகத்தோடு அதிபருடைய இல்லத்தை நோக்கி பயணிக்கலாம். அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைனாலும் அவங்க அதிபருடைய இல்லத்துக்கு வரணும். இதுதான் முசோலினியுடைய சட்டமா இருந்தது. அந்த பெண்கள் முசோலினியை பார்க்குறப்ப என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும் உள்ளிட்ட எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. இப்படியாக மட்டுமே எண்ணற்ற பெண்கள், இளம் பெண்கள், அப்புறம் பிரபுக்களுடைய மனைவிகள், சினிமா ஸ்டார்ஸு, இன்னொரு பக்கம் பெண் ஊடகவியலாளர்கள், பாசிஸ்ட் உறுப்பினர்களுடைய மனைவிகள், அப்புறம் வெளிநாட்டுல இருந்து சுற்றுலாவுக்காக வந்திருந்த பயணிகள், பெண் பயணிகள் உள்ளிட்ட யாரையும் விட்டு வைக்காம இப்படி தன்னுடைய பாலியல் வெறிய எல்லா பக்கமும் மூர்க்கமாக கொண்டு போன ஒருவராகத்தான் இருந்தது முசோலினியுடைய வாழ்க்கை முறைங்க. அதே நேரத்துல வரலாற்றுல குறிப்பிட்டிருக்காங்க, சில பெண்கள் அவரை உண்மையாகவே பிடித்தும் அவரோடு நெருக்கமாக இருந்திருக்காங்க. ஏன்னா ஒரு அதிபர் அவரோடு இருப்பது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியும் அது ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி எடுத்துக்கிட்டும் பழகியவங்களும் இருக்காங்க. இப்படி நிறைய எழுதப்பட்டிருக்குங்க. முசோலினியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களை பிடிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அவங்கள விட மாட்டாரு. எந்த எல்லைக்கும் நேரடியாக களத்துல இறங்கவும் தயாரா இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா 1922ஆம் ஆண்டுங்க டிசம்பர் மாதம் அவர் அதிபராக பதவியேற்ற ஒரு 2 மாதம் அது கூட ஆகியிருக்காதுங்க. பிரிட்டன்ல ஒரு கடற்படை சார்பான ஒரு மாநாடு, அதற்கு அழைக்கப்பட்டிருந்தாரு முசோலினி. அப்ப ஒரு பெண் ஊடகவியலாளர் நிருபரை பாக்குறாருங்க. அப்புறம் என்ன, அவருக்கு பிடிச்சு போயிடுது. சும்மாவா விடுவாரு? உடனே அவங்கள தேடி போறாரு. அதிகார வெறி பிடிச்சவரு, தன்னை எதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற மமதையில இருக்கக்கூடியவர், ஒரு கொடூரமான ஒரு மனிதர். அன்றைய இரவே போயிட்டு அந்த பெண் செய்தியாளருடைய அறைய கதவைய தட்டுறாரு. அவங்க ஏதோ பதறி அடிச்சு யாரோ ஏதோ ஆபத்து போல அப்படின்னு கதவை திறந்து பார்த்தா முசோலினி அங்க இருக்காரு. மூர்க்கமா அந்த பெண் கிட்ட நடந்துக்க முயற்சி செய்யறாரு. அந்த பெண் அலறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட இதுல உடன்பாடு இல்லை, இது சரியும் இல்லை அப்படிங்கிறத உறுதியா நம்புறாங்க. கத்துறாங்க, கதறாங்க. அந்த அலறல் சத்தம் கேட்டு பலர் என்ன ஏது அப்படின்னு சவுண்டோட அப்புறம் என்ன ஹோட்டல்ல இருக்கக்கூடிய உதவியாளர்கள் பணியாளர்கள் மூலமாக அந்த பெண் ஊடகவியலாளர் முசோலினி கிட்ட இருந்தும் தப்பிக்கிறாங்க. இதுதாங்க முசோலினியுடைய பெண்கள் கிட்ட அவர் எப்படி நடந்துப்பாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணம். இப்படி எத்தனையோ பெண்கள் முசோலினியுடைய வாழ்க்கையில வந்தாலும் ஒரு பெண்ணை மட்டும் அவரால் தவிர்க்கவோ மறக்கவோ முடியாதுங்க. அவங்க தான் கிளாரா அப்படின்னு அழைக்கப்படுகின்ற கிளாரட்டா பிட்டாக்ஷி. 1932ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி, அது ஒரு அழகான இளவேநீர் காலம்ங்க. அப்பதான் முசோலினியும் கிளாராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறாங்க. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, அப்ப முசோலினிக்கு வயது 49, கிளாராவுக்கு வயது எவ்வளவு தெரியுங்களா? வெறும் 20. கிட்டத்தட்ட 29 வயது வித்தியாசம்ங்க. ஒருத்தரை பிடிச்சு போறதுக்கு காதலுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாது இல்லையா? அப்படித்தான் அவங்களும் நினைச்சிருந்தாங்க. அந்த வகையில ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறப்ப ஏதோ ஒரு கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கு இடையில ஏற்படுதுங்க. கிளாரா யாரு அப்படின்னா வேட்டிக்கனை சேர்ந்த மருத்துவர் பிரான்சிஸ்கோ பிட்டாக்சி அவங்களுடைய மகள் தாங்க கிளாரா. அவருடைய அப்பா போப்பாண்டவருக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை நிறைந்த மருத்துவருங்க. அதே நேரத்துல முசோலினியுடைய ஆல்பா ரோமியோ கார் அப்படியே ஆஸ்திரியா நகர்ல அப்படியே முன்னோக்கி பயணிச்சிட்டு இருக்குங்க. அவருடைய காருக்கு முன்னாடி பார்த்தோம்னா லிமோசின் கார், அந்த கார் அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த காரை முசோலினியுடைய கார் அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டு அப்படியே போகுதுங்க. ஜன்னல்ல இருந்து பார்த்த பொண்ணு, ஹே mussolini அப்படின்னு கண் நிறைய காதல், ஆச்சரியம், அந்த ஒரு பூரிப்பு, வேற விதமான ஒரு உணர்வோடு அவங்க தன்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறாங்க. அந்த பெண் தாங்க கிளாரா. தலைவர் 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 அப்படின்னு கத்துறாங்க கிளாரா. அவங்களுடைய கார்ல பார்த்தோம்னா அவங்களுடைய அப்பா அம்மா, விமானப்படையில லெப்டினன்டா இருக்கக்கூடிய ரிகார்டோ ஃபெட்ரிக் அவரும் இருந்தாருங்க. யார் இந்த ஃபெட்ரிக் அப்படின்னா வேற யாரும் இல்ல, கிளாராவோட கணவர் தாங்க. உடனே காரை நிறுத்த சொல்றாங்க. அதே போல mussolini அவருடைய காரும் நிறுத்தப்படுது. என்ன அப்படின்னு இறங்கி வர mussolini பாக்குறாங்க கிளாரா. உடனே தன்னுடைய ஆச்சரியத்தோடு அந்த அபரிதமான அந்த கிரஷ் ஃபீலிங் இருக்கு இல்லையா, காதல் உணர்வோடு தன்னுடைய குடும்பத்தினரையும் mussolini கிட்ட அறிமுகம் செய்யறாங்க. உதடுதான் அசைஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு பேரா உச்சரிச்சுட்டு இருக்கு, இவங்க இவரு அப்பா அம்மா அப்படின்னு. ஆனா மனசு முழுக்க அந்த பட்டாம்பூச்சி மேல அப்படியே பரவசத்துல துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. உடம்புக்குள்ளாரியே ஒரு டைனோசர் குட்டி கரணம் போட்ட மாதிரி டப் டப் டப்புன்னு இதயம் அப்படி ஒரு மகிழ்ச்சி கிளாராவுக்கு. ஏன்னா தனக்கு ரொம்ப பிடிச்ச முசோலினிய பார்த்துட்டாங்க இல்லையா. எப்படின்னா தன்னுடைய 14 வயதிலேயே முசோலினிக்கு இவங்க கடிதம்லாம் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு முசோலினியை பிடிக்கும். அந்த கடிதத்திலையும் பார்த்தோம்னா, ஓ தலைவரே, நான் ஏன் உங்களுடன் இல்லை, என்னை ஏன் நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ளவில்லை, நான் என்ன உங்கள் கழுத்தை நிறுத்திவிடும் அளவுக்கு மோசமான பெண்ணா அப்படின்னு தன்னுடைய ஏக்கத்தை அந்த கடிதத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கிளாராவுக்கு mussolini மேல அப்படி ஒரு விருப்பங்க. அவங்க சொல்ல சொல்ல, அந்த கடிதம் பற்றி சொல்ல சொல்ல அடுத்தடுத்த வார்த்தைகளை அப்படியே அடுக்கிறாரு. அடுத்த வார்த்தை இப்படி, இந்த விஷயத்தை நீங்க பதிவு பண்ண அப்படின்னு அச்சு பிசகாம அப்படியே அதை எடுத்து சொல்றாரு mussolini. பாருங்க, பெண்கள் போட்ட கடிதம் மட்டும் எந்த அளவுக்கு முசோலினிக்கு நினைவுல இருக்குன்னு பாருங்க. இது சொன்ன உடனே கிளாரா அவங்களுக்கு இன்னும் பரவசம், ஒரு பெரிய அதிபர் தன்னுடைய கடிதத்தை நினைவு வச்சிருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்படியாக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு உருவாகுது. மெல்ல மெல்ல நட்பு ஒரு நெருக்கமான உறவாக மாறுது. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அதீதமான காதல் உருவாகுது. அதன் தொடர்ச்சியாக கிளாரா அவங்க தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்யறாங்க. அப்புறம் mussolini அவங்களோடவே நெருக்கமாக வாழ தொடங்குறாங்க. ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த பரஸ்பரம் அவங்களுடைய உறவு மேலும் மேலும் இறுக்கம் அடைகிறது. அவங்களுக்கு இடையிலான அந்த பிணைப்பு ரொம்பவே உறுதியாகுது. அவங்க எழுதிய கடிதம் பார்த்தோம்னா ரொம்பவே உணர்வு பூர்வமானதாக இருக்கும். அந்த சின்ன வயசுல இருந்தே அதுக்கப்புறம் முசோலினிக்கு எழுதிய கடிதத்திலையும் பார்த்தோம்னா காதல் அப்படியே ததும்பும். இன்னும் சொல்ல போனா சாவின் விளிம்பு வரை அவங்களுடைய நெருக்கம் காதல் வந்து தொடர்ந்தபடி இருந்தது. mussolini குறித்து கிளாரா எழுதிய அந்த டைரி குறிப்புகள் பார்த்தோம்னா அது அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்றதா, அதீதமான பிதற்றல்கள் அப்படின்னு சொல்றதா, இல்ல காதலின் உச்சம் அப்படின்னு சொல்றதா, அதை எப்படி வகைப்படுத்துவது? எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். என்ன அதுல எழுதியிருக்காங்கன்னா ஒரு உதாரணம் பாருங்களேன். என் காதலை குறித்து பயப்படுங்கள், அது புயலை போல பயங்கரமானது என்றெல்லாம் எழுதிய கிளாரா இப்படியும் எழுதியிருக்காங்க. பாலுணர்வுடைய உச்சக்கட்டம் உனக்கு நல்லது தரும், உன்னுடைய எண்ணங்களை அது கூர்மைப்படுத்தும், அது உன் மூளையை தெளிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் ஆக்க உதவும் அப்படின்னு முசோலினி என்னிடம் சொல்லி இருக்கிறார் அப்படின்லாம் அந்த டைரி குறிப்புகள் இருக்குங்க. இப்படி ரெண்டு பேருக்கு இடையிலான நெருக்கம் காற்று கூட புக முடியாத அளவுக்கான காதலோடு இருந்ததுங்க. காதல் அப்படின்னு சொல்றப்பவே கண்ணை மறைக்கக்கூடிய அளவுக்கு புரிதல் இல்லாத காதல் அப்படின்னு கூட சிலர்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலே அந்த அதீதமான காதல் இருக்கிறப்பவே இன்னொரு பக்கம் சந்தேகமும் மேலோங்கும் இல்லையா? அப்படி இருவருக்கு இடையிலான பரஸ்பர சந்தேகங்களும் வந்தது. நீ அந்த பொண்ணுகிட்ட பேசக்கூடாது, இந்த பெண்ணு கூட பேசக்கூடாது அப்படின்னு நிறைய கட்டளைகளை கிளாரா முசோலினிக்கு போட தொடங்கினாங்க. முசோலினியும் சும்மா கிடையாதுங்க. கிளாராவை கண்காணிக்கிறதுக்குன்னே தனியாக உளவு படையெல்லாம் போட்டு யாருக்கிட்ட பேசுறாங்க, வேற ஏதாவது ஆம்பளை கிட்ட பையன்கிட்ட பேசுறாங்களா, இல்ல வேற யாருக்கிட்டயா பேசுறாங்களா என்ன அப்படின்னு கவனிங்க அப்படின்னு இவரும் தனி டீம் போட்டு கவனிச்சுட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு இடையில காதலுக்கு இணையான சந்தேகமும் மேலோங்கி இருந்தது. இப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாலும், நிறைய கட்டளைகளை போட்டுக்கிட்டே இருந்தாலும், வெளியில இருந்து பார்த்தா என்ன ஒரு டாக்ஸிக் மாதிரி இருக்கே, உறவு போல இருக்கே அப்படின்னு கூட தோணும். அப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் காதலால கட்டுண்டு கிடந்தார் முசோலினி, கிளாராவும் ரெண்டு பேருமே. அப்படி என்ன இந்த பெண்ணுகிட்ட முசோலினி உணர்ந்தாரு, இவ்வளோ காதலோடு இருக்காரு, விட்டு விலகவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு முசோலினியை பத்தி பேசினவங்களும் இருக்காங்க. கிளாராவும் சரி, இவ்வளோ வயது இடைவெளி இருந்தாலும் முசோலினியை சுத்தி சுத்தி வந்தாங்க. எந்த அளவுக்குன்னா சாவின் விளிம்பு வரை முசோலினியோடு சேர்ந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க கிளாரா. மிலன் நகர்ல தோலுரித்த மாடுகளைப் போல சுட்டு கொல்லப்பட்ட பிறகு தொங்க விடப்பட்ட முசோலினியோடைய உடல் இருந்தது இல்லையா, அங்க கூடவே கிளாராவுடைய உடலும் தொங்க விடப்பட்டிருந்ததுங்க. காதல் தான் மனிதனை மீண்டும் மனிதனாக்குகிறது அப்படின்னு மாபெரும் கம்யூனிச தலைவரான தத்துவ மேதை காரல் மார்க்ஸ் சொல்லுவாரு. காதல் உயிரின் இயற்கை அப்படின்னாரு நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன். காதல் யாரையும் எப்படி வேணாலும் சிறப்பாக மாற்றும். அந்த காதல் சுரண்டல் இல்லாததாக, அந்த காதல் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டதாக, அந்த காதல் ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கக்கூடிய இந்த சமூகத்தை ஆரோக்கியமானதாக முன்னகர்த்தி செல்லக்கூடிய, இந்த சமூகத்தோடு இயற்கையோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கிறப்ப அந்த காதல் அற்புதமானதாக மாறுதுங்க. அதைத்தான் காதல் ஒரு மனிதரை மீண்டும் மனிதராக மாற்றுகிறது, சிறந்த ஒருவராக மாற்றுகிறது அப்படின்னும் காரல் மார்க்ஸும் சுட்டி காட்டினாரு. முசோலினி கிளாரா ரெண்டு பேருக்கு இடையிலான காதலை எப்படி வரையறை செய்வது அப்படின்னு தெரியல. ஆனா முசோலினி மீதான அதீதமான காதல், கிளாராவுடைய காதல், அந்த காதலுக்கான இறுதி பரிசாக கிளாராவுக்கு கிடைச்சது மரணம் தாங்க. அந்த வகையில தன்னுடைய இணை பிரியாத காதலிக்கு மரணத்தை பரிசளித்த கொடூர காதலாகவும் மாறியிருந்தது முசோலினியுடைய காதல். அடுத்து என்ன நடந்தது தெரியுங்களா? அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம், சுரண்டல் இல்லாத அன்பால. நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.